தலையங்கம் திண்ணைப் பிரசாரம். ஸ்ரீமான் சி.வி. வெங்கிட்டரமண ஐயங்காரின் தேர்தல் சூழ்ச்சிகளைப் பற்றியும் அது சம்பந்தமான அவரது தரும விளம்பரத்தைப் பற்றியும் பல விஷயங்கள் குடியரசில் தோன்றியது வாசகர்களுக்கு நினைவிருக்கும். ஸ்ரீமான் ஐயங்காருக்கு பொதுஜனங்கள் திருப்தி அடையத்தக்க வண்ணம் இவைகளுக்கு பதில் சொல்ல கொஞ்சமும் சக்தியில்லாமல் போய்விட்டதால் பிராமண தந்திரத்தை உபயோகித்து பொதுஜனங்களை ஏமாற்றப் பார்க்கிறார். ஐயங்கார் தென்னை மரத்தில் கள்ளு இறக்கப்படுகிறது என்று எழுதியதற்கு நாளதுவரை ஐயங்கார் திருவாக்கால் யாதொரு தகவலும் இல்லவே இல்லை. கூலிக்கு ஆள்களை பிடித்து தென்னை மரத்தில் இப்போது கள்ளு முட்டிகள் இல்லை என்றும் இந்த ஒரு வருஷத்திற்குள் ஒரு குறிப்பிட்ட தோப்பில் கள்ளு கலயம் கட்டியதை நிரூபிப்போருக்கு 100 ரூபாய் இனாம் கொடுக்கப்படும் என்றும் ஐயங்காரின் நடத்தைக்கு பொறுப்பில்லாத யாரையோ பிடித்து எழுதச் சொல்லுகிறாரே தவிர, எனது தோப்புகளில் நான் கள்ளுக்கு மரம் விடவில்லை, அவற்றில் ஒன்றிலும் முட்டி கட்டினதில்லை என்று இதுவரை சொல்லவே இல்லை. அவரது தர்ம விளம்பரத்தை பற்றி நாம் எழுதியதற்கும் இதுபோலவே கூலி ஆள்களை பிடித்து தன்னை தர்மபிரபு என்றும் கலியுக கர்ணன் என்றும் தமிழ்நாட்டு தர்மமூர்த்தி என்றும் எழுதச் சொல்லுவதோடு தனது தர்மத்தின் ரகசியத்தைப் பற்றி வெளியிட்டது குற்றமென்றும் எழுதச் சொல்லுகிறாரேயொழிய, இன்னின்ன சொத்து இவ்வளவு ரூபாய் பொறுமானது இன்னின்ன தர்மத்திற்காக ஒதுக்கி வைத்து இன்னின்னாரை பரிபாலகராக நியமித்து இன்ன முறையில் நடக்கும்படி இன்ன தேதியில் தர்ம சாசனம் எழுதி வைத்திருக்கிறது என்று ஒரு வார்த்தையில் பதில் சொல்லாமல் வீணாக பத்திரிகைக்காரர்களுக்கு பணம் கொடுத்து தனது படத்தை போடச் சொல்லுவதும் இதன் ரகசியத்தை வெளியிட்டவர்களை திட்டச் சொல்லுவதும் அசோசியேட்டட் பிரஸுக்கு தந்தி கொடுப்பதுமான காரியத்தில் ஏமாற்ற பார்ப்பதில் பயன் என்ன? இதோடு மாத்திரம் இல்லாமல் குடியரசு பத்திரிகைக்கு எதிர் பிரசாரமும் அதன் ஆசிரியர் ஸ்ரீமான் ஈ.வே. ராமசாமி நாயக்கர் மீது பழி சுமத்தும் பிரசாரமும் செய்வதில் என்ன பலன் அடையக்கூடும்? ஸ்ரீமான் நாயக்கர் மீது பழி சுமத்துவதனாலேயே ஸ்ரீமான் ஐயங்காரின் நடவடிக்கைகள் யோக்கியமானதாகிவிடுமா? இதை பற்றி பொதுஜனங்கள் என்ன நினைப்பார்கள் என்பதை அறியாமலேயே விஷய பிரசாரம் நடத்த ஆரம்பித்துவிட்டார். அதாவது இரண்டொருவருக்கு பணம் கொடுத்து துண்டு பிரசுரங்கள் போடச் செய்தது. அத்துண்டு பிரசுரத்தில் குறிப்பிட்டுள்ள விஷயத்தில் முக்கியமானவைகளுக்கு சமாதானம் சொல்வோம். முனிசிபல் நிர்வாகம். முதலாவதாக நாயக்கர் சேர்மேனாக இருந்த காலத்தில் ஒரு குளத்துக் கட்டிட கல்லுகளை தனது சிநேகிதர் பெயருக்கு கொடுத்து தான் உபயோகப்படுத்திக் கொண்டார் என்பது. இது சுத்த பொய்யான விஷயம். அந்த குளத்தை மூடவும் அதற்காக அதிலுள்ள கல்லுகளை பிரித்துக் கொள்ளவுமான ஒப்பந்தத்தின் பேரில் ஒருவருக்கு முனிசிபல் கவுன்சில் தீர்மானப்படி கான்ட்ராக்ட் கொடுக்கப்பட்டது.
அந்த கான்ட்ராக்ட் நிறைவேறுவதற்கு இல்லாமல் பக்கத்து வீட்டுக்காரர் முனிசிபாலிட்டி மீது கோர்ட்டில் வழக்கை தொடரவே அது நின்று போய் 5-6 வருஷம் பொறுத்து இப்போது அந்த குளம் முனிசிபாலிட்டிக்கு சம்பந்தப்பட்டது அல்ல, சர்க்காருக்கு சம்பந்தப்பட்டது அல்ல என்று ஏற்பட்டு அந்த கல்லுகளை நாயக்கர் நிர்வாகத்திற்கு உட்பட்ட ஈரோடு தேவஸ்தானத்திற்காக ஜில்லா கலெக்டர் 25 ரூபாய்க்கு கொடுத்துவிட்டார். இப்போதுதான் அவைகள் எடுக்கப்பட்டு தேவஸ்தானத்தில் 2000 ரூபாய் செலவு செய்து கட்டிடம் ஆகிறது. அந்த கல் பிரித்த குளத்தை முனிசிபாலிட்டியார் சொந்த செலவில் மூடி வருகிறார்கள். இன்னமும் அவ்விரண்டு வேலைகளும் நடந்து வருகின்றன. ஆனால் நாயக்கர் கவுன்சில் தீர்மானப்படி ஒருவருக்கு கான்ட்ராக்டுக்கு கொடுத்தது சுமார் 350 ரூபாய் போருமான மண் கொண்டு வந்து கொட்டி குளத்தை மூடும்படியான பொறுப்புக்கு பதிலாகத்தான் கொடுத்ததே தவிர சும்மா கொடுத்ததல்ல. அது நின்றுபட்டு போய் விட்டதால் முனிசிபாலிட்டிக்குதான் இப்போது நஷ்டம். இரண்டாவது, தனது தமையனார் மரக்கடையில் மரம் வாங்கும் கண்டிஷன் பேரில் முனிசிபல் வேலைகளை ஒரு கான்ட்ராக்டருக்கு கொடுத்ததாய் குறிப்பிட்டிருக்கிறது. இதுவும் உண்மையல்ல. இந்த பழி சம்பந்தப்பட்ட வேலையின் மரத்தின் மதிப்பு சுமார் 500 ரூபாய் இருக்கும். இதில் பல கடைகளில் கான்ட்ராக்டர் மரம் வாங்கினார். நாயக்கர் சிபார்சு பேரில் சிலர் மரம் கொடுத்ததுண்டு. அந்த மரக்கடைக்காரருக்கு பணம் கூட கொடுக்காமல் கான்ட்ராக்டுதாரர் கடன் கொடுக்க சக்தியற்றவராய்விட்டார். இதில் நாயக்கர் தமையனாருக்கு லாபமும் இல்லை, நஷ்டமும் இல்லை. மூன்றாவது, முனிசிபாலிட்டியில் ஒரு கட்டடம் பிரித்த பழைய சாமான்களை தன் மைத்துனர் பேருக்கு ஏலத்தில் எடுத்து தன் சொந்த உபயோகப்படுத்திக் கொண்டார் என்பது. இதுவும் உண்மையல்ல. இது ஒரு பக்கத்து கிராமத்து முதலியாருக்காக அவர் கூட்டாளியாயிருந்த நாயக்கரின் மைத்துனர் கவுன்சிலின் பகிரங்க ஏலத்தில் எடுத்து பிரித்து கிராமத்திற்கு அனுப்பப்பட்டது. கட்டிடத்தின் பேரில் இருந்த பழைய சாமான்களை மதிப்பு தெரியாமல் போட்டியில் 300 ரூபாய்க்கு ஏலத்தில் கூறி ஏமாந்து விட்டார்கள். ஆதலால் இதில் நாயக்கருக்கு எவ்வித சம்பாத்தியமும் இல்லை. நான்காவது, நாயக்கர் சேர்மனாய் இருக்கும்போது குரங்குடாப்புக்கும் முன் தாழ்வாரம் சுண்ணாம்பு சூளைக்கும் குப்பை கொட்டி வைப்பதற்கும் மிட்டாய் கடைக்கும் ஆப்பக்காரி பொட்டுக்காரிகளுக்கும் வரி விதித்தார் என்பது. குரங்குடாப்பு, சுண்ணாம்புச் சூளை, குப்பை சேகரிப்பு, மிட்டாய்க்கடை முதலியவைகள் முனிசிபல் சட்டப்படி வரி கொடுக்க கடமைப்பட்டதே அல்லாமல் நாயக்கர் இஷ்டத்தை பொறுத்ததல்ல. ஆப்பக்காரிக்கும் புட்டுக்காரிக்கும் வரி போடப்பட்டது என்பது உண்மையல்ல.
ஐந்தாவது, ஸ்பெஷல் ஆபீஸை வைத்து முனிசிபாலிட்டியில் வரி போட்டது என்பது வாஸ்தவந்தான். அதனால் யாருக்கும் நஷ்டமில்லை. கவுன்சிலர்கள் ஓட்டர்களிடம் உள்ள விருப்பு வெறுப்புகளால் சில சமயங்களில் தவறி நடந்ததாக ஜனங்கள் கருதுவதுண்டு. இது எங்கும் சகஜம்தான். ஆதலால் அதற்கு ஒரு தனி நபரை கவுன்சில் சாங்ஷன் பேரில் ஏற்படுத்தியதுண்டு. ஆனால் அதற்கடுத்த தடவையில் கவுன்சிலர்களே வரி போட்டதில் முன்பு போட்டதை விட உயர்த்தினார்களே ஒழிய ஒன்றையும் குறைத்துவிடவில்லை. ஆறாவது, நாயக்கர் பேரில் சில குற்றம் ஏற்பட்டதால் கலெக்டர் விசாரணைக்கு வரும் சமயம் பார்த்து ராஜினாமா கொடுத்தார் என்பது. இது வேண்டுமென்று சொல்லும் போய். நாயக்கருடைய ராஜினாமாவில் காரணம் சொல்லியிருக்கிறது. அதாவது முனிசிபல் நிர்வாகத்தில் சேர்மனின் தீர்ப்பை கலெக்டர் மாற்றியதற்காகவே ராஜினாமா செய்யப்பட்டது. அந்த ராஜினாமாவில் சுயமரியாதை உள்ள எவனும் இனி முனிசிபல் சேர்மனாய் இருக்க முடியாது என்றே எழுதப்பட்டது. நாயக்கர் தன் ராஜினாமாவை பின்வாங்கிக் கொள்ளும்படி கலெக்டரும் நிர்வாக சபை மெம்பரும் எவ்வளவோ நல்ல வார்த்தை சொன்னார்கள். அது சமயம் நாயக்கருக்கு சர்க்காரால் பட்டம் தர சிபாசு செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டது. அப்படியிருந்தும் அவர் ஒப்புக்கொள்ளவில்லை. நாயக்கரின் ராஜினாமா காரணமாகவே முனிசிபாலிட்டிகளில் கலெக்டர்களுக்கு உள்ள அதிகாரங்களை பிடுங்கிக் கொள்ளப்பட்டது. இவ்வாறு பிடுங்குவதற்காக டாக்டர் நாயரும் ஸ்ரீமான் எம். சம்பந்த முதலியாரும் பி.வி. நரசிம்ம ஐயரும் அதிகமாய் வாதாடியிருக்கிறார்கள். அக்காலத்திய இந்து சுதேசமித்திரன் தேச பத்தன் முதலிய பத்திரிகைகள் கூட தலையங்கம் எழுதியிருக்கின்றன. ஏழாவது, நாயக்கர் ஒத்துழையா இயக்கத்தில் தலைவராயிருந்தபோது தனது இனத்தாருக்கு பல நன்மைகள் செய்ததன் நிமித்தம் ஒத்துழையாதாரிடம் செல்வாக்கில்லாமல் போய்விட்ட காரணத்தால் இப்போது ஜஸ்டிஸ் கட்சியில் சேர பார்க்கிறார் என்பது. நாயக்கர் ஒத்துழையாமையில் தலைவராய் இருந்தபோது தனது இனத்தாருக்கு நன்மை செய்ததானது எல்லாரையும் ஜெயிலுக்கு அழைத்துக் கொண்டு போனதைத் தவிர வேறு உதவி ஒன்றும் செய்யவில்லை. ஈரோட்டிலிருந்து ஜெயிலுக்கு போன 40 தொண்டர்களில் 13 பேர் நாயக்கர் இனத்தவர்கள். அல்லாமலும் இது விஷயமும் ஜஸ்டிஸ் கட்சியில் நாயக்கர் சேர்ந்து வாரிக்கொள்ளும் விஷயமும் நோட்டீஸ் விநியோகம் செய்யும் ஸ்ரீமான் ஐயங்காரை விட பொதுஜனங்களுக்கு அதிகமாய்த் தெரியும். ஆதலால் இதை பற்றி அதிகம் சொல்ல வேண்டியதில்லை. ஜஸ்டிஸ் கட்சி பணமா? மற்றபடி தென்னை பிரசாரமாக நாயக்கர் பனகல் ராஜாவிடம் பணம் வாங்கிக் கொண்டார் என்பதும், பனகல் ராஜா மோட்டார் வண்டி கொடுத்தார் என்பதும், ஜஸ்டிஸ் கட்சி மோட்டார் சவாரி என்பதும், ஜஸ்டிஸ் கட்சி அச்சுக்கூடம் என்பதும், அவர்கள் காகிதம் வாங்கித் தருகிறார்கள் என்பதுமான சில விஷயங்கள். பனகல்ராஜா பணம் கொடுக்கவும் நாயக்கர் வாங்கவுமான யோக்கியதையில் நாயக்கரை கடவுள் வைக்கவில்லை.
பானகல் ராஜா மோட்டாரில் நாயக்கர் போகிறார் என்பதும் ஐயங்காரோடு இன்னும் சில பிராமணர்கள் சேர்ந்து கட்டிவிட்ட கட்டு. இது உண்மையா என்று கும்பகோணம், குடியாத்தம், மதுரை முதலிய இடங்களில் இருந்து இது விஷயமாய் நமக்கு கடிதங்களும் வந்தன. இது தங்கள் பணம் கொடுத்து பிரசாரம் செய்வதையும் தங்கள் மோட்டாரில் பிரசாரர்களை கூட்டிக் கொண்டு போய் கிராம பிரசாரம் செய்வதையும் நாயக்கர் பலமாய் கண்டிப்பதால் அதற்கு பதிலாக கட்டிவிட்ட பொய்க்கட்டு. இந்த கட்டை பிராமணர்களிடம் பணம் வாங்கி பிழைக்கிறவர்களும் உபயோகித்துக் கொள்ளுகிறார்கள். ஏனென்றால் நாயக்கரே பணம் வாங்கிக் கொண்டு பிரசாரம் செய்யும்போது நான் வாங்கினால் என்ன என்று சொல்லிக் கொள்வதற்கு அனுகூலமாய் இருப்பதற்காகவே அல்லாமல் வேறில்லை. அதை பற்றி நாயக்கருக்கு கவலையில்லை. ஜஸ்டிஸ் கட்சியார் அச்சுக்கூடம் என்பதும் அவர்கள் காகிதம் வாங்கித் தருகிறார்கள் என்பதும் மிகவும் அக்கிரமமான பொய்க்கட்டு. இதற்கு பதில் சொல்ல வேண்டியதே இல்லை. இது ஐயங்கார் பணம் கொடுத்து பத்திரிகை நடத்துவதிலிருந்தும் ஐயங்காரிடம் பணம் வாங்கிக் கொண்டு நடத்துவதிலிருந்தும் பிறருடைய பழிக்கு தப்பித்துக் கொள்வதற்கென்றே கற்பனை செய்து கொண்டது அல்லாமல் வேறில்லை. தவிர மே மாதம் 6ஆம் தேதி தமிழ் சுயராஜாவில் ஒரு கந்தசாமி நாயக்கர் என்பவர் பெயரால் எழுதப்பட்ட விஷயங்களை படித்தால் எழுதின விஷயம் முழுதும் பத்திரிகையில் போடப்பட்டதாய் நினைக்க முடியவில்லை. நாயக்கருக்கு அனுகூலமானதான சிலதையோ அல்லது அதிக குற்றமானதான சிலதையோ மத்தியில் மத்தியில் நீக்கிவிட்டதாக தெரிகிறது. அதில் வெளியானவைகளில் முக்கியமான சிலவற்றிற்கு மாத்திரம் சமாதானம் சொல்ல வேண்டியது அவசியம் என்று நினைக்கிறோம். சத்திர நிர்வாகம். அதாவது நாயக்கர் தகப்பனார் மாதம் ஒன்றுக்கு 1000 ரூபாய் வரும்படியான சொத்துக்கள் தர்மத்திற்கு விட்டிருப்பதாகவும், இந்த தர்மம் நாயக்கர் பார்வைக்கு வந்ததில் தகப்பனார் இஷ்டப்படி சாதுக்களுக்கு சதாவிர்த்தியும் சுவாமி அபிஷேகமும் நடந்து வருகிறதா என்று கேட்கிறார். சாப்பாடும் பூஜையும் நடந்து வருவதோடு வேறு பல தர்மங்களும் நடந்துதான் வருகின்றன. இவ்வளவு தர்மம் செய்யக்கூடியவர் சேர்மனாய் இருந்த காலத்தில் ஆபக்காரிக்கு வரி போடலாமா என்பது. ஆபக்காரி எவருக்கும் வரி போடவில்லை. மற்றும் சட்டத்திற்கு விரோதமாயாவதும் நியாயத்திற்கு விரோதமாயாவது எவருக்கும் வரி போடவில்லை. வைக்கத்தில் தீண்டாதார் பொது தெருவில் நடக்க சம்சார சகிதமாக போய் சத்தியாகிரகம் செய்தவர் தனது தகப்பனாரால் கட்டப்பட்ட பொது சத்திரத்திலும் பொது விநாயகரிடத்திலும் பொது கிணற்றிலும் தீண்டாதார் போகக்கூடாது என்ற சத்தியாகிரகம் செய்து வருவது உண்மையா என்பது. இது உண்மையல்ல. சத்திரம் பொது சத்திரமல்ல. ஆனாலும் இந்துக்களுக்கென்றே கட்டப்பட்டதானாலும் ஜாதி மதம் தீண்டாத வகுப்பு என்கிற காரணத்தால் யாருக்கும் அதில் பிரவேசிக்க ஆக்ஷேபனை கிடையாது. சுகாதார விதியை அனுசரித்து மாத்திரம் ஆக்ஷேபனை கற்பிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் விதியாய் மாத்திரம் இருக்கிறதே தவிர அமுலில் இல்லை.
மேற்படி சத்திரத்தில் உள்ள இரண்டு பாகங்களில் ஒன்று பிராமணருக்கு மற்றொன்று சூத்திரருக்கு என்று எழுதியிருப்பதற்கு இவர் என்ன பதில் சொல்லுகிறார் என்பது. இது வெகு காலத்திற்கு முன் நாயக்கர் தகப்பனாரால் ஒரு பலகையில் எழுதிவிக்கப்பட்டதாகும். இப்பொழுது மறைந்து போயிருப்பது வாஸ்தவம். ஆனால் கவனமாய் படித்தால் தெரியும்படியாகத்தான் இருக்கிறது. இதை இதுவரை நாயக்கர் அவ்வளவு முக்கியமானதாய் கவனிக்கவில்லை. இதை பற்றி பத்திரிகையில் பார்த்ததும் இதற்கு சமாதானம் எழுதிவிட்டு இப்படி எழுதியிருப்பது சுத்தமாய் மறைந்து போகும்படி அழித்துவிட தீர்மானித்துவிட்டார். அழித்துமாகிவிட்டது. ஆனாலும் இந்த பிரிவுகள் இந்தபடி அமுலில் இல்லை. யார் வேண்டுமானாலும் எந்த பாகத்திலும் இறங்கலாம். இது வெகு காலமாய் நடந்து வருகிறது. ஆனால் ஒரு கட்டுப்பாடு உண்டு. அது என்னவென்றால், ஒரு பாகம் சைவ உணவுக்காரருக்கும் மற்ற பாகம் மாமிச உணவுக்காரருக்கும் என்று அங்குள்ள சத்திர மேற்பார்வைக்காரனால் பிரயாணிகளுக்கு சொல்லப்படும். இதுதான் கட்டுப்பாடாகும். நாயக்கர் தனது தகப்பனாருக்கு திவசம் செய்கிறார் என்பதும் பார்ப்பனரை அதற்காக அழைக்கிறார் என்பதும் இது உண்மையல்ல. திவசம் மாத்திரமல்ல, வைதீக சடங்கு ஒன்றையும் நாயக்கர் செய்து கொள்வதே கிடையாது. நாயக்கர் தகப்பனாருக்கு நாயக்கர் தமையனார் திவசம் செய்வதாய் இருந்தாலும் அவர் ஸ்ரீரங்கத்திற்கு போய்ச் செய்வார் அல்லது வேறு வீட்டில் செய்வார். திவச தினத்திலெல்லாம் நாயக்கர் தனது வீட்டில் மாமிசம் பக்குவம் செய்து தகப்பனார் இறந்த தினத்தை தனது சிநேகிதர்களுடன் கொண்டாடுவார். ஏனென்றால் நாயக்கர் தகப்பனார் மாமிசத்தில் அதிக பிரியமுள்ளவர் என்பதுதான். கண்டிப்பது குற்றமா? மகாத்மா முதல் எல்லா தேச பக்தர்களையும் பத்திரிகையில் திட்டுகிறார் என்பது. நாயக்கர் திட்ட வேண்டுமென்று யாரையும் திட்டுவதில்லை. குற்றமென்று தனக்கு பட்டால் அதை தாக்ஷண்யம் இல்லாமல் கண்டிக்கிறார் என்பதை அவரே ஒப்புக்கொள்ளுகிறார். அதில் ஒன்றும் பெரிய பாவம் இருப்பதாய் அவர் கருதவில்லை. அம்மாதிரி தைரியமாய் மனதில் பட்டதை வெளியில் சொல்லாமல் மூடி வைக்க வேண்டுமென்றால் பத்திரிகையே நடத்த வேண்டியதில்லை. குடிஅரசு வயிற்று பிழைப்பிற்கு நடத்தப்படும் பத்திரிகையல்ல. எந்த தனி குடும்பத்தின் ஜீவனத்திற்கும் குடிஅரசு நடத்தப்படுவதில்லை. உண்மையே தனது மனதுக்கு பட்டதை வெளியில் எழுதக்கூடாது என்கிற நிர்பந்தம் வரும்போது குடிஅரசு தானாகவே மறைந்துவிடும். நாயக்கரும் ஜெயிலில் இருப்பார். காங்கிரசில் சேர்ந்தவர்கள், ஜெயிலுக்கு போனவர்கள், சோம்பேறிகள், திருடர்கள், வக்கீல்கள் வரும்படி இல்லாததால் ஜெயிலுக்கு போனார்கள் என்று நாயக்கர் எல்லாரையும் தூஷிக்கிறார் என்பது. எல்லாரையும் அப்படி தூஷிப்பதில்லை. அப்படியானால் நாயக்கரும் அதில் சேர்ந்தவர்தான் என்று ஆகுமல்லவா? ஒத்துழையாமை சமயத்தில் உள்ள வேகமானது உண்மையானவர்கள் பலரையும் அப்படிப்பட்டவர்கள் பலரையும் சேர்த்துத்தான் ஜெயிலுக்குள் தள்ளிற்று. வெளியில் வந்த பிறகு அவரவர்கள் யோக்கியதை ஒருவரும் சொல்லாமலேதான் வெளிப்பட்டு வருகிறது.
ஜெயிலுக்கு போன பல தலைவர்கள் சங்கதியும் பல தொண்டர்கள் சங்கதியும் பல தேச பக்தர்கள் சங்கதியும் உலகம் அறிந்ததுதான். இதில் ஒன்றும் ரகசியமில்லை. அஹிம்சைக்கு விரோதமா? அஹிம்சா தர்மத்தை பற்றி பிரசங்கம் செய்பவர் மாமிசம் சாப்பிடலாமா என்பது. ஆம், உள்ளூரில் தினமும் வெளியூர்களில் கிடைக்கிற இடத்திலும் நாயக்கர் மாமிசம் சாப்பிடுவதுண்டு. அஹிம்சா தர்மம் என்பது மாமிசம் சாப்பிடுவதால் கெட்டுப் போகாது. கத்திரிக்காய் சாப்பிடுவதற்கும் பால் தயிர் சாப்பிடுவதற்கும் கோழி முட்டை சாப்பிடுவதற்கும் ஆடு மாடு சாப்பிடுவதற்கும் ஒன்றும் வித்தியாசமில்லை என்பது நாயக்கரின் கொள்கை. அஹிம்சா தர்மம் என்பது ஜீவன்களை ஹிம்சைப்படுத்தக் கூடாது என்பதேயாகும். இதில் ஜீவன்கள் என்று சொல்லிவிட்டால் எறும்பை மிதிக்காமல் இருக்க முடியாது, பாம்பை அடிக்காமல் இருக்க முடியாது, குதிரையை ஓடும்படி அடிக்காமல் முடியாது, மாட்டை பாரம் வைத்து இழுக்கச் செய்யாமலும் ஏர் உழுகச் செய்யாமலும் முடியாது. எந்த ஜீவனையும் கழுத்தில் கயிறு கட்டி தொழுவத்தில் கட்டுவதே ஹிம்சையாய்த்தான் முடியும். திருடனுக்கு நமது வீட்டுக்கதவை தாளிட்டு விட்டால் கஷ்டமாகத்தான் இருக்கும். அயோக்கியர்களுக்கு அவர்கள் குற்றத்தை எடுத்துச் சொன்னால் அவர்கள் மனம் வேதனைப்படத்தான் செய்யும். ஏமாற்றுகிறவனுக்கு ஜனங்கள் ஏமாறாவிட்டால் அது அவனுக்கு ஹிம்சையாகத்தான் இருக்கும். குற்றவாளிகளை தண்டித்தால் அது அவர்களுக்கு கொடுமையாகத்தான் இருக்கும். எதை ஹிம்சை என்பது? எதை ஹிம்சை அல்லாதது என்பது? ஆதலால் நம்மை போல் பகுத்தறிவுள்ள மக்களை நியாயமற்ற முறையில் ஹிம்சிப்பதும் கொடுமைப்படுத்துவதும், நமது நியாயமற்ற முறையால் நம்மை போன்ற ஜீவன்கள் மனம் கஷ்டப்படுவதும், நமது பேராசையின் பொருட்டு மற்றவர்களை மனம் பதைக்கச் செய்வதும், நமது வாழ்வியல் பொருட்டு மற்ற ஜீவன்களை தாழ்மையாய்க் கருதி அதன் உரிமையை அடைய ஒட்டாமல் தடுப்பதும் ஹிம்சையின் வகைகளாகும். மாமிசம் சாப்பிடுவது ஹிம்சை என்று சொல்லிவிட்டால் உலகத்தில் 100க்கு 99 பேர் மாமிசம் சாப்பிடுபவர்களாய்த்தான் இருக்கிறார்கள். மக்களல்லாத ஜீவன்களில் 100க்கு 99 ஜீவன்களும் மாமிசம் சாப்பிடுவதாய்தான் இருக்கின்றன. இயற்கையின் தத்துவமே ஒரு ஜீவன் அடையும் ஹிம்சையால்தான் மற்றொரு ஜீவன் வாழ்கின்றது. ஆதலால் மக்களைப் பொறுத்தவரை அஹிம்சைக்கு லட்சணம் கற்பிப்பதில் அது பிற மக்களுக்கு முறையற்ற ஹிம்சையாய் இருக்கக்கூடாது என்கிற வரையில்தான் அஹிம்சையை அனுஷ்டிக்க முடியும். அப்படி அல்லவென்றால் மாமிசம் சாப்பிடாதவர்களை எல்லாம் அதனாலேயே அஹிம்சா தர்மம் உடையவர்கள் என்று சொல்ல முடியுமா? ஜஸ்டிஸ் கட்சி வண்டி. நாயக்கர் ஒரு மோட்டார் வாங்கியிருக்கிறார். அது கோயமுத்தூர் ஸ்ரீமான் CS ரத்தின சபாபதி முதலியாரிடம் வாங்கியது. அது ஒரு பழைய வண்டி. ஸ்ரீமான் முதலியாருக்கு 25 ரூபாய்க்கு ஒரு லாட்டரி சீட்டில் வந்தது.
சென்ற தேர்தலுக்கு அவர் உபயோகப்படுத்திக் கொண்டு அதை 500 ரூபாய்க்கு விற்கும்படி ஒரு கம்பெனிக்காரரிடம் விட்டிருந்தார். நாயக்கர் குறைந்த விலையில் ஒரு இரண்டாவது கைமாறிய மோட்டார் வாங்க பிரயத்தனப்பட்டதில் ஸ்ரீமான் ஐயங்கார் வண்டியை கூட பார்க்கப்பட்டு கடைசியில் ஸ்ரீமான் முதலியார் வண்டி பார்க்கப்பட்டது. இது ஐயங்காருக்கே தெரியும். அவரும் தனது வண்டியை கூட்டிக் கொண்டு போய் காண்பித்தார். ஸ்ரீமான் முதலியார் வண்டியோ ரிப்பேர் தேவையானதினால் குறைந்த விலைக்கு, அதாவது 300 ரூபாய்க்கு கிடைக்கக்கூடியதாகச் சொல்லப்பட்டது. அதை வாங்கி சுமார் 200 ரூபாய் வரை இப்போது ரிப்பேர் செலவு செய்யப்பட்டிருக்கிறது. அதுவுமல்லாமல் தற்கால சௌகரியத்திற்கு 2 டயர் டியூப் 240 ரூபாய்க்கு சென்னைக்கு எழுதியிருக்கிறது. வண்டி ஈரோட்டிற்கு கொண்டு வந்து சுமார் 4 மாதமாகிறது. இன்னமும் ரிப்பேரில்தான் இருக்கிறது. ஒரு நாளாவது அதில் ஏறி ஒரு பிரசாரத்திற்கும் போகவில்லை. ஸ்ரீமான் CS ரத்தின சபாபதி முதலியாரிடம் வாங்கியதால் ஒரு சமயம் இந்த முகாந்தரங்களைக் கொண்டு ஸ்ரீமான் ஐயங்கார் தென்னை பிரசாரத்தில் பனகல் ராஜா வண்டி ஜஸ்டிஸ் கட்சி வண்டி என்று சொல்கிறாரோ என்னமோ தெரியவில்லை. எப்படி இருந்தாலும் நமக்கு கவலையில்லை. சமாதானம் எழுத வேண்டியவைகள் இன்னும் சிலது இருக்கிறது. இவ்வாரம் வியாழன் சனி 2 நாள் மாத்திரம்தான் ஸ்ரீமான் நாயக்கர் ஈரோட்டில் இருக்க முடிந்தது. ஆதலால் அதிகமாய் எழுத முடியவில்லை. மற்றொரு சமயம் விவரமாய் எழுதப்படும். முடிவு. இவ்வளவும் தமிழ்நாட்டு கர்ணனான ஸ்ரீமான் வெங்கிட்டரமண ஐயங்கார் தர்மத்தின் திருவிளையாடல்களே. ஆனபோதிலும் நமக்கு கவலையில்லை. இந்த விஷயங்கள் தென்னை பிரசாரங்களாய் இல்லாமல் துண்டு பிரசுரம் மூலமாகவும் பத்திரிகை பிரசாரம் மூலமாகவும் நடத்தப்பட்டது ஒரு வகையில் நமக்கு அதிக சந்தோஷமே. இதன் மூலமாகவாவது நாயக்கர் பேரில் உள்ள குற்றம் என்ன? நாயக்கர் செய்த தப்பிதம் என்ன? இவ்வளவு எதிரிகளும் சேர்ந்து நாயக்கர் பேரில் வலை போட்டு அரித்தும் கண்டுபிடிக்கப்பட்ட குற்றம்தான் என்ன என்பது பொதுஜனங்களுக்கு அறிய ஒரு சந்தர்ப்பம் அளித்ததற்கு ஸ்ரீமான் வெங்கிட்டரமண ஐயங்காருக்கு நாம் மனப்பூர்வமான நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். இம்மாதிரியான பழிகள் எவ்வளவு வந்தாலும், அதனால் எவ்வளவு கெட்ட பெயர் வந்தாலும், இவைகளுக்கு பயந்து கொண்டோ எந்தவிதமான நிர்பந்தங்களுக்கு பயந்து கொண்டோ நாயக்கர் தனது முயற்சியை விட்டுவிடுவாரோ என்று வாசகர்கள் சந்தேகப்பட வேண்டியதில்லை என்று கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீமான் நாயக்கர் ஒத்துழையாமையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராயிருக்கும்போது ஏற்பட்ட பழிகள் அநேகம். அவற்றை சாவகாசமாய் எழுதுவோம். குடியரசு தலையங்கம், மே 30, 1926.